வயசு ஐம்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது. கால் மூட்டுகள் தேய்மானம், ரெண்டு கால்களும் வளைஞ்சு போச்சு. புரிஞ்சுங்களா? இந்த நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செய்யறதால தேவையில்லை. கொஞ்சம் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த காலோட பொசிஷன் நேராக இருக்காது. இந்த கால் வளைஞ்சு போயிடும், இல்லை வளைஞ்சு போயிடும், இதாயிரும். தெரியுதுங்களா? நகர்ந்துக்கும், இந்த பொசிஷன் விட்டு நகர்ந்துக்கும். இந்த கால் மூட்டு தேய்மானத்தினுடைய ஆஸ்டியோபோரோசிஸ்பாங்க, எலும்பு மூட்டு தேய்மானம். அதுக்கு அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கொடுக்கப்பட்டு காலுக்கு உரை போட்டுக்கலாம். உரை உரை மாதிரி போட்டுக்கிட்டு கால்கள் வளையாது. அது வந்து மூலிகை தேவை சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
தமிழ்நாட்டில் கை கால் எலும்பு முறிவு மூட்டு விலகலுக்கு மூலிகை சித்த வர்மக்கலை வைத்தியத்தில் குணமாகும் அதிசயம் அற்புதம். வாருங்கள். உலகிலேயே அதிசயமான மூலிகை விளையும் கொல்லிமலை மூலிகை கொண்டு இரண்டாயிரம் ஆண்டு பழமையான அகத்திய சித்தர் வழிவந்த பாரம்பரிய எலும்பு முறிவு வர்மக்கலை சித்த வைத்தியர் வெங்கட்ராமன் முன்னிலையில் பழமையான வர்மக்கலை சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகளை கொண்டு பச்சிலை மூலிகை சித்த மருத்துவத்தில் பிறந்த குழந்தைகள் முதல் படுத்த படுக்கையாக இருக்கும் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்படும் கை கால் இடுப்பு எலும்பு முறிவுகள் மூட்டு விலகல் நீவி பச்சிலை மூலிகை.
ஈரோட்டில் கை கால் எலும்பு முறிவுகள், போன் பிராக்சர், சர்க்கரை வியாதியினால் வரும் ஃப்ரோசன் ஷோல்டர், தோள்பட்டை இறுக்கம் மற்றும் மூட்டு வலிக்கு ஆபரேஷன் இல்லாமல், ஆமாங்க, ஆபரேஷன் இல்லாமல் இயற்கையான முறையில் கொல்லிமலை பச்சிலை மூலிகை மருந்து கட்டு கட்டப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை. மேலும் தொடர்புக்கு சித்த வைத்தியர் வெங்கட்ராமன், பள்ளிபாளையம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு அருகில். Cell nine seven eight eight six seven five eight.
நான்கு தலைமுறை கொண்ட நூத்தி இருபது ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஈரோடு பள்ளிப்பாளையம் ஒன்பதாம் படி எலும்பு முறிவு வர்மக்கலை வைத்தியசாலையில் தொழில் சாலை விபத்து, வாகன விபத்து, தேவையற்ற சண்டை இவற்றால் ஏற்படும் அனைத்து வகையான கை கால் எலும்பு முறிவுகள் மற்றும் கழுத்து, இடுப்பு, கால், தொடை, கால், கை விரல், நெஞ்சு, முதுகு, தண்டுவடம் எலும்பு முறிவுகள் கொல்லிமலை மூலிகை கட்டு கட்டி குணப்படுத்தப்படும். மேலும் நவீன அறுவை சிகிச்சை செய்து வராத கை கால் எலும்பு முறிவுகள், பக்கவாதம் இவற்றிற்கும் மற்றும் எந்த எலும்பு முறிவுக்கும் பல லட்சம் செலவு ஆகும். ஏழை மக்களுக்கு ஏற்படும் எலும்பு முறிவுக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவையற்ற லட்சக்கணக்கில் செலவாகும் நவீன அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்காமல் வாழ்க்கையை புரட்டி போடும் பக்க விளைவுகள் உள்ள ரத்தம் சதைகளை கிழித்து சில்வர் ராடு வைத்து செய்யப்படும் ஆபரேஷன் இல்லாமல் இயற்கையான முறையில் கை கால் எலும்பு முறிவுகள் பச்சிலை மூலிகை கட்டு கட்டப்படுகிறது. இயற்கையாக எலும்புகள் கூடும் என்பதுதான் உண்மை. எலும்பு மாறி கூடினாலும் இரும்பை விட பலமாக கூடும் என்பதுதான் உண்மை. அதிசயம் அற்புதம். பொறுமை இல்லாத பரபரப்பான நவீன காலத்தில் பைக், கார், வண்டி வாகன விபத்து, கபடி, கிரிக்கெட் ஓட்ட.